எத்தனை
மலேசியாவிலேருந்து வரோம். நடக்கும்.
வியந்து போய்
டென்மார்க்லேருந்து வந்தேன்.
nallurkanthasuwamikovil பத்தாம் நாள் திருவிழா. இன்றைய பத்தாம் நாள் திருவிழா சுவாமி வாகனத்தில் வெளிவீதி வரமாட்டார், ரதத்தில் வரப்போகின்றார். எப்படி சுவாமி ரதத்தில் வருகின்றார், என்ன ரதத்தில் வருகின்றார், அந்த ரதம் எப்படி இருக்கும் என்கின்ற பல விஷயங்களை பார்க்க போகின்றோம். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு மேற்கு வாசல் வீதியில் இருக்கிற கடைகளையும் வந்து நாங்கள் இரவு நேரத்தில் எப்படி இருக்கும் அப்படி என்று பார்க்க போகின்றோம். இன்று ஏராளமான பக்தர்கள் வருவார்கள். ஞாயிற்றுக்கிழமை அதிகளவான பக்தர் கூட்டத்தை இன்றைய நாள் பார்க்க போறீங்க. VITHU DOT YouTube சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்க. நாங்கள் நிற்கின்ற வீதி மேற்கு வாசல் வீதி. இந்த மேற்கு வாசல் வீதியில் இன்றைய நாள் எவ்வளவு பக்தர்கள் திரண்டு கொண்டு செல்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. நாங்கள் மேற்கு வாசல் வீதியால் போய்கொண்டிருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரம், அதாவது திருவிழா முடிந்ததுக்கு பிறகு இரவு ஏழு மணிக்கு பிறகு இந்த வாசல் எப்படி இருக்கும் என்று வார்த்தையால் சொல்ல முடியாது. அதெல்லாம் இந்த காணொலியில் இருக்குது, மறக்காம பாருங்க. தியாக தீபம் திலீபன் நினைவாலயத்துக்கு அந்த சந்தியில வந்து நாங்கள் நிற்கின்றோம். இப்போ இந்த பாதையால் தான் நாங்கள் அப்படியே உள்ளே போக போகிறோம். பக்தர்கள் திரண்டு வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். கடைகளை வந்து பாருங்கோ. நாங்களும் பக்தர்களோட பக்தர்களாக சென்று கொண்டிருக்கின்றோம். மேற்கு வாசல் வீதியால் நான் வாரத ஒரு நாளும் வந்து உங்களுக்கு காட்டையில். இதிலே ஒரு ஸ்ரீ கமலாம்பிகா சமேத கைலாசநாத சுவாமி தேவஸ்தானம் ஒன்று இருக்கிறது பாருங்கோ. அடுத்து நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன கலா மண்டபம். இன்றைக்கு நாங்கள் மேற்கு வாசலை ஒரு பரபரப்பாக பார்க்க போகிறோம். இரவு நேரத்தில் பக்தர்கள் இதில் காலை கழுவிட்டு இந்த ஸ்டாண்ட் இருக்குது, இந்த ஸ்டாண்டில் செருப்பை கழட்டி வைத்துட்டு செல்வார்கள். சுவாமி வருவதற்கு முதல் மேற்கு வாசல் இப்படி தான் இருக்கும். ஐந்து மணி முப்பது நிமிஷம். நம்ப முடிகிறதா பாருங்க, எவ்வளவு பக்தர்கள் திரண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லி கோயிலுக்கு முன்னால் நிற்கிறாங்க. இன்றைய நாள் மஞ்ச திருவிழா. இந்த தங்க ரதத்தில் தான் வந்து சுவாமி வந்து வெளிவீதி உலா சுற்ற போகின்றார். நாங்கள் இந்த வாகனத்தை வந்து கிட்ட போய் பார்ப்போம்.
முன்னாலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு குதிரைகள் அப்படியே இன்றைய நாள் சுவாமியை இழுத்து செல்ல போகின்ற அந்த வடம். அப்படியே இந்த தங்க ரதத்துக்கு கீழே இருக்கிற சிற்ப வேலைப்பாடுகளை பாருங்க. இதில் வந்து உபயம் வந்து எழுதியிருப்பாங்க, முதாந்திரம் சீசாதி கந்தையா செட்டியார் அப்படி என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அவர் அவருடைய உபயம் இந்த வாகனம். அப்படியே உங்களுக்கு இந்த தங்க ரதத்தினுடைய கீழே இருக்கிற வேலைப்பாடுகளை உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, செப்பாலே செய்யப்பட்ட அந்த அச்சாணிக்கு மேலே செய்யப்பட்ட அந்த அலங்கார வேலைப்பாடுகள். அதோடு செம்மஞ்சள் நிறத்திலே அந்த தூங்குகின்ற துணியை பாருங்கள். நான்கு புறமும் இப்படி துணிகள் வந்து தொங்க விடுவார்கள். தேர் சிற்பங்கள் போலத்தான் இந்த அடித்தளம் வந்து சிற்ப வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைய நாள் ஆரம்பமே அமர்க்களமாக இருக்கிறது. காரணம், நல்லூர் கந்தனை தரிசிப்பதற்காக நிறைய பக்தர்கள் வந்திருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. கோயிலுக்கு முன்னால் நிற்கிறேன் பாருங்க, பக்தர் வெள்ளத்தை பாருங்க. தங்க ரதத்தினுடைய மேல் விமான அமைப்பை பார்ப்போம். கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் சேவல் சிற்பம் எல்லாம் இருக்கிறது. நீங்கள் இது வந்து அந்த ஆலயத்திலே மேற்கூரை கட்டட தளங்களிலே நீங்கள் பார்க்கலாம், கோவில்களில். இப்பொழுது நாங்கள் மத்திய கரையில இருந்து பார்க்குறோம். அப்படியே முன் பக்க அமைப்பை வந்து அப்படியே பார்த்து கொண்டிருக்கின்றோம். சிற்ப வேலைப்பாடுகளை பாருங்க. ஐந்து மணி நாற்பத்தி ஏழு நிமிஷத்துக்கு வாத்திய குழுவினர் முன் மண்டபத்துக்கு வந்து விட்டார்கள் பாருங்கோ.
பாருங்க, அழகான மஞ்சள் குடையில இன்றைய நாள் சுவாமியை எப்படி கொண்டு வருகின்றார்கள் சொல்லி பாருங்க. பாருங்க, சுவாமிகளை எப்படி இந்த மஞ்சத்தில் ஏற்றுகின்றார்கள் என்று சொல்லி. மின்னொளியிலே இன்றைய மஞ்சத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது வந்து வட கயிறுகளை வந்து கொடுக்கணும். சரியாக ஆறு மணிக்கு வடத்தை பிடித்து மஞ்சத்தை இழுக்கின்றார்கள். மின் ஒளியிலே ஒளிர்கின்ற மஞ்சத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது மஞ்சம் மெதுவாக தெற்கு வாசல் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. என்றும் வெளிநாடுகளில் இருந்து வந்து கலாச்சார உடைகளோட வந்து அப்படியே வியந்து போய் புகைப்படம் எடுத்து கொண்டிருக்கிறாரு. மெதுவாக தெற்கு வாசல் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார். தெற்கு வாசலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இங்கே வந்து எங்களை வெளிநாட்டு உறவுகள் வந்துருக்காங்க. சொல்லுங்க, எங்கேருந்து வந்துக்கிறீங்க?
நாங்கள் டென்மார்க்லேருந்து வந்தோம்.
நீங்கள்
ஏன் டென்மார்க்லேருந்து வந்துக்கிறோம். ஒரு மா
எப்படி உணர்வுகள் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. வரணுமெண்டு வரணும்னு நினைக்கிறோம் நாங்களும். ஒவ்வொரு வருஷம் பாரு நாங்கள். ஏன்
ஓகே, கூட்ட நெரிசல்கள் நிறைய உரையாடலாம் இருக்கு. உங்களை சந்திச்சது சந்தோஷம். சூரிய ஒளி, தெற்கு வாசல் கோபுரம், இன்றைய மஞ்சம் சுவாமியை எப்படி அலங்கரித்து கொண்டு வந்திருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்க போகின்றோம். இன்றைய தினம் பாரம்பரிய நகைகள், ஏராளமான நகைகளிலே சுவாமியை அலங்கரித்து கொண்டு வந்திருக்கின்றார்கள். அது மட்டுமில்லை, மென்னிற மஞ்சள் உடையிலே சுவாமியை அலங்கரித்து கொண்டு வந்திருக்கின்றார்கள். பார்ப்பதற்கே அப்படியே பரவசமடைகின்ற ஒரு நிலை ஏற்படுகின்றது. சுவாமி சாத்துப்படி செய்கின்ற பூமாலையை பாருங்கள். சிவப்பு மற்றும் ஒரு மென்னிற மஞ்சள் வர்ணம். தெற்கு வாசல் கோபுரத்துக்கு சுவாமி தற்பொழுது வந்துவிட்டார்.
இன்று வெளிநாடுகளிலிருந்தும் எங்களுடைய யாழ்ப்பாணத்திலிருந்தும் நிறைய பக்தர்கள் வந்திருக்கிறாங்க. பாருங்க, மஞ்சத்துக்கு முன்னாலே என்ன இடம் இருக்குன்னு பாருங்க. எட்டு மணி இருபத்தி எட்டு நிமிஷம் மெதுவாக மேற்கு வாசலிருந்து வடக்கு வாசல் நோக்கி சுவாமி நகர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார். வடக்கு வாசல் கோபுரம் நோக்கி சுவாமி வந்து கொண்டிருக்கின்றார். வடக்கயிறு பாருங்க, எவ்வளோ தூரம் போய் எவ்வளோ தூரம் வருதுன்னு பாருங்க. படையல் கொடுத்து கொண்டிருக்கணும் பாருங்க.
ஆறு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிஷம். மஞ்சத்தினுடைய ஒரு வடத்தை பாருங்க, எங்கால நிற்கின்றது. இன்னொரு வடம் இங்கே நிற்கின்றது. கிழக்கு வாசல் நோக்கி சுவாமி திரும்புகின்றார் பாருங்க. ஆலயமணி ஒலிக்கிறது சரியாக ஏழு மணி, இரவு ஏழு மணிக்கு சரியான நேரத்தில் இன்றைய மஞ்ச திருவிழா முடிவடைகிறது. பாருங்க, இப்பொழுது கோபுரத்துக்கு முன்னால், முன்னுள்ள மண்டபத்துக்கு முன்னால் மஞ்சம் வந்துவிட்டது.
மஞ்சத்திலே இருந்து சுவாமியை எப்படி இறக்குகிறார்கள் என்று சொல்லி பாருங்கள். எத்தனை குடைகள் என்று பாருங்கள் சுவாமிக்கு. இப்படி பார்ப்பதற்கு அழகான மஞ்சள் வர்ண குடைகள். இப்பொழுது சுவாமி அப்படியே உள்ளே கொண்டு வருகின்றார்கள்.
நாங்கள் மலேசியாவிலேருந்து வரோம். என் பேர் அழகேந்திரன். இந்த நல்லூரான் முருகனை பார்க்கணுன்னு வேண்டிக்கிட்டே இருந்தேன். அதோட இந்த யூடியூப்பெல்லாம் பார்ப்போம்னு நினச்சேன். அதே மாதிரி நீங்கள் எங்கள் கண்ணில் பட்டுட்டீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காலையில் வந்து முருகனை தரிச்சிட்டேன், இப்போ உங்களை தரிசிக்கிறேன்.
முதல் தடவையாக நல்லூர் கந்த சுவாமி கோயிலுக்கு வாரீங்களா?
ஆமாம் ஆமாம்.
இந்த உணர்வு எப்படி இருக்கிறது? இன்றைய தினம் சுவாமி வெளிவீதி உலா வந்தார், அதை பார்த்தீங்களா?
வந்தோடனே என்னை அறியாமையே மெய் மறந்து அவர்கிட்ட பேசுகிற மாரியே தோணுது.
ம்
நம்ம க கந்தசாமிக்கிட்ட வருஷம் வருஷம் நான் வரணும் இதேமாரி இந்த திருவிழாக்கு. இறைவன் அருள் புரியணும். ப்ளஸ் உங்களையும் நான் உங்கள் யூடியூப்பர்லாம் பார்க்கணும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதோட இந்த ஸ்ரீலங்காவில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு புத்திசாலியான இளைஞர்கள் யா, தமிழர்கள் தெரிஞ்சுங்களா? ஒன்று இல்லாமல் சம்பாதிக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டிலெல்லாம் போய் சம்பாரித்து வந்தவங்க நீங்கள். அதனால் உங்களை ஸ்ரீலங்காக்காரர்களை நான் தமிழர்களை, யாழ்ப்பாண இந்தியர்களை பெரும்பாலும் மதிக்கிறேன். உங்களோட மொழி தெரிஞ்சுங்களா? அந்த மொழி வந்து அன்பு, பண்பு, பாசம், இன்பம் நிறைந்த தமிழ் மொழியா. இதை தான் என்னால் சொல்ல முடியுதுயா. ரொம்ப நன்றி இறைவனுக்கு.
அதே மாதிரி மலேசியா முருகன் கோயில், அது கூட எனக்கு வந்து தரிசிக்க போகணும்னு ஆசை.
ஆ
நீங்க போயிருக்கிறீங்களா?
ஆமாம், பத்துமலை பத்துமலை.
பத்துமலையா?
பத்து மலைக்கு போயிருக்கிறீங்க.
பத்துமலை
எப்படி இருக்கும் பத்து மலை? எப்படி இருக்கும்? அம்மா சொல்லுங்க. அம்மா இந்தாங்க.
இதோட கூட்டமாக இருப்பாங்க, இதோட கூட்டமாக இருப்பாங்க.
உங்களோட பத்துமலை முருகன் கோயில், நல்லூர் முருகன் கோயில் என்ன வித்தியாசம் சொல்லுங்க.
ஆமாம், அங்கே இருக்கிறவர் வந்து ரொம்ப சக்தியானவர், நல்ல உயரமான முருகர்.
எல்லாம் பால் குடம் எடுப்பாங்க, காவடி எடுப்பாங்க, எல்லாம் காவடி எடுப்பாங்க. வேண்டுதல நல்லதாக நடக்கும். அதை நினச்சி நாங்கள் எல்லாமே நல்லது நடந்திருக்கு. அதனால் பத்துமலை முருகா எங்களுக்கு மூலக்கரு கடவுள். எங்களுக்கு இங்கே நல்லூர் கோயிலை பார்க்க வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். எங்களுக்குள்ளேயே ஒரு பூரிப்பு அந்த சாமியை பார்த்தினோடைய. நாங்கள் வந்த காரணம் இவங்க எப்பி டூவர், இவங்க தான் எங்களை கூப்பிட்டு வந்தது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
அவங்களும் நாங்கள் மறக்க மாட்டோம்.
அவங்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறோம் இந்த கடவுள்கிட்ட. அப்படிங்களா? உங்களை பார்த்ததே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ரொம்ப சந்தோஷம்.
உங்கள் தமிழ் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா? இவங்க வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் மலேசியாவில் இருக்கிறாங்க. என்னுடைய காணொலி எவ்வளோ எவ்வளோ காலமாக என்னுடைய காணொலி பார்க்குறீங்க?
நான் இடையில தான் தொடங்கினேன், ஆனால் அருமையா உங்களோட காணொளி.
நன்றி நன்றி.
சரிங்களா? எத்தனை வீடியோ பார்த்தேன் இப்போ தெரியல.
தமிழ், உங்கள் தமிழ் நல்லா இருக்குது.
தமிழ் நல்லா இருக்கா?
தமிழ் தமிழ் பேசுகிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் ஜஃப்னாலையும் இவ்வளோ தமிழ் நல்லா கிளியராக பேசுகிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆமாம்,
ஆமாம், ஓகே. உங்களை எல்லாரையும் சந்திச்சது எனக்கும் சந்தோஷம்.
நன்றி நன்றி.
ஓம் முருகா சரணம்.
இறைவனுக்கும் நன்றி. முருகா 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 துணை.
நல்லூர் முருகா உங்களுக்கு ரொம்ப நன்றி ஐயா. உங்களை பார்த்தது, உங்கள் தமிழ் தமிழ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுதான் எங்களுக்கு சந்தோஷம். நீங்களும் நல்லா இருக்கணும்.
நன்றி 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 நன்றி.
ஓகே தம்பி, நன்றி. இறைவன் அருள் எப்பயும் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஓகே, மீண்டும் சந்திப்போம்.
ஓகே, நன்றி. மீண்டும் சந்திப்போம். பாய்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இப்போ வந்து மலேசியாவில இருந்து வந்திருக்கிறாங்க. வந்து அவங்க கோயிலை தரிசிக்க வந்திருந்தாங்க. அதே மாதிரி இப்போ உண்மையாக இன்னொரு விஷயம் சொல்லணும். இந்த நல்லூர் கந்த சுவாமி கோவிலில் சுத்துகுண்ட சுவாமிகளை உடனடியாக அறைகளை வைத்து பூட்டி விடுவார்கள். அவ்வளவு தூரம் சுவாமி வாகனங்களை மிகுந்த கவனம் வந்து வைத்திருப்பார்கள். பாருங்க, மஞ்சம் இழுத்தார்கள். உடனடியாக மஞ்சத்தை இழுத்து கொண்டு வந்து அறையிலே வைத்து பூட்டப் போகின்றார்கள். அந்த வேலைகள் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பாருங்கள், இன்றைய தினம் திருவிழா முடிந்தது பிறகு பக்தர்கள் கூட்டம் இரு மரங்களையும் சென்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த பாதையால் தான் நான் ஆரம்பத்தில் வந்திருந்தேன். குவிந்து குவிந்து ஆடைகள் எல்லாம் வாங்கி கொண்டிருக்கணும். முதல் இந்த இடத்துல கடைகள் இருந்தது. இப்போ இந்த முறை கடை வரையில. போன வருஷம் பத்தாம் நாள் திருவிழாவில் இந்த இரு கரையிலையும் கடை இருந்தது. இந்த முறை கடைகள் வந்து உள்ள குறைவாக இருக்குது பாருங்க. போன வருஷம் இந்த மேற்கு வாசல் இந்த மாநகர சபை இந்த கட்டத்துக்கு முன்னால் கடைகள் நிறைய இருந்தது. இல்லை, ஆச்சரியமாக இருக்குது. இங்கால தான் கடைகள் இருக்கிறது. இதுக்குள்ள மக்களை பாருங்க. இப்பொழுது நாங்கள் அந்த சந்திக்கு வந்து விட்டோம். ரியோ இங்கே தான் இருக்கு. இங்காலே கச்சாங்கடைகள் வந்து இருக்கிறது. பார்ப்போம் அங்கால என்ன இருக்குன்னு பார்ப்போம். இந்த முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பாலும் கடைகள் குறைவு. பாருங்க, எல்லாம் வெட்ட வழியாக இருக்குது.
ஓகே, நாங்கள் இப்போ அதெல்லாம் கோயிலுக்குள்ளே போனாங்கள். இப்போ வந்து திலீபன் அண்ணாவினுடைய அந்த நினைவாலயத்துக்கு பக்கத்தில் வந்து இருக்கிறோம் பாருங்கோ. ஓகே, இப்போ இதால் தான் வந்து நாங்கள் இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆனால் போன வருஷத்தையும் பார்க்க இந்த வருஷம் குறைவுன்னு தான் சொல்லணும். ஒருவேளை கோவிலில் இருக்கிறாங்களோ தெரியல, சன நெரிசல்னு சொல்லி கோவிலில் இருக்கணுமோ தெரியல. கொஞ்சம் நேரத்தால் வருவோம் உண்டு. கச்சான் கடைகள், மணிக்கடைகள். இது வந்து நேர தெற்கு வாசலுக்கு போகல. இந்த விதம் பூட்டி இருக்கணும்.
ரூபா, இருநூறு ரூபா மற்றும் முன்னூற்றி ஐம்பது ரூபா. வாங்க வாங்க, மலிவு மலிவு. இந்த கடையில் எந்த பொருள் எடுத்தாலும் நூற்றி ஐம்பது ரூபா, இருநூறு ரூபா மற்றும் முன்னூற்றி ஐம்பது ரூபா. வாங்க, அழகான விளையாட்டு.
அங்கே நின்று நாங்கள் அப்படியே வந்து பார்த்தா சுண்டல் கடைக்கு வந்துட்டோம். உண்மையிலேயே இங்கே தான் சுண்டல் கடை இருக்குது. அதாவது தெற்கு பக்க வாசல் வீதி. முந்தில நல்லூர் கோயிலில் வந்து அந்த கோபுரத்துக்கு கீழே மண்ணிலிருந்து சுண்டல் சாப்பிட்றது. உங்களுக்கும் அப்படி ஏதாவது ஞாபகங்கள் இருந்தால் நீங்கள் வந்து கீழே கொமெண்ட் சொல்லுங்கள். தெற்கு வாசலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இதாலேயும் வந்து பக்தர்கள் வார பாதை மட்டும்தான் நினைக்கிறேன், போக முடியாது, வரலாம். போகிறத வந்து நிப்பாட்டி இருக்கணும். உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், மேற்கு வாசல் வீதியில் வந்து கடைகள் இல்லாதது. போன வருஷம் கடைகள் இருந்த வழியால் மிகப்பெரிய ஒரு நெரிசல் ஒன்று ஏற்பட்டு பெரிய ஒரு செய்தியாகியது. இந்த வருஷம் கடைகள் இல்லை. அதே மாதிரி தெற்கு வாசல் வீதியில் என்ன செய்யிருக்காங்கன்னு சொன்னால், அங்கேருந்து மக்கள் வாரதுக்காக மட்டும் திறந்து விடப்பட்டிருக்கிறது ஒரு சிறிய பாதை ஒன்று. ஆனால் இங்கேருந்து செல்ல முடியாது, அந்த ரியோக்கு முன்னால் இருக்கிற அந்த பாதை செல்ல முடியாது. அதனால தான் கூட்ட நெரிசல் இல்லாமல் இந்த முறை இந்த முறை மக்கள் நின்று பொருட்களை வாங்கி செல்லக்கூடிய வகையிலே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. கச்சான் கடைகள் அப்படியே இங்கால வந்து பார்த்தா எல்லா கடையும் இருக்குது. ரைட், முடிவுக்கு வந்துட்டோம். இல்லை நான் காணொலியை வந்து க தொடங்கினான். அடுத்த காணொலியில் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான விது டாட். பதினோராம் நாள் திருவிழாவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். என்றும் உங்கள் அன்பான விது டாட். நன்றி உறவுகளே.